வணக்கம். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் திருவோணம் மகர ராசி மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம். எட்டு பொருத்தங்கள் பரணி மேசராசி, பூரம் சிம்மராசி, பூராடம் தனுசு ராசி, சதயம் கும்பராசி, உத்திரட்டாதி மீனராசி. ஏழு பொருத்தங்கள் ரோகிணி ரிஷபராசி, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி, பூசம் கடகராசி, உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேசராசி. ஆறு பொருத்தம் புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி மட்டும் பத்துக்கு ஆறு பொருத்தம். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அஸ்வினி நட்சத்திர மேசராசி பெண்ணிற்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான கன்னியும் எட்டாவது ராசியான விருச்சிகமும் தவிர்க்க வேண்டிய ராசிகள். நன்றி, வணக்கம்.